லாஸ்ட் டைம் கலிஃபோர்னியாவில் சிக்ஸ்த்து வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் நடந்தது. அதில் நான் ரெண்டு கோல்டு மெடல் வின் பண்ணேன். அதுக்கு எனக்கு உதயநிதி சார் வந்துட்டு ஃபிஃப்டி லேக்ஸ் கொடுத்து என்னை அப்ரிஷியேட் பண்ணாங்க. தென் அந்த மேட்ச்சுக்கு நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தாங்க. இப்போ நான் திருப்பியும் செவன்த் வேர்ல்ட் கப் செலக்ட் ஆகியிருக்கேன். ஸோ இதுக்காண்டி நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கும் one lakh fifty thousand sir எங்களுக்கு கொடுக்குறாங்க.
நான் hundred metre, two hundred metre, shot put, discus த்ரோவில் கலந்துக்கிறேன். அதுக்கு வந்து போயிட்டு வர செலவு ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா உதயநிதி அண்ணா கொடுத்து அனுப்புகிறாரு.
விளையாட்டுத்துறையினோட பொற்கால ஆட்சி. கடந்த நாலு வருஷமும் உலகத்துமே தமிழ்நாடை பார்க்குற அளவுக்கு அண்ணன் பண்ணியிருக்காரு. எல்லா உலகத்தில் இருக்க எல்லா கேமையும் கொண்டு வந்து இங்கே நடத்தி காட்டியிருக்காரு தமிழ்நாட்டிலேயே. அது நம்ம இந்தியாவுக்கும் பெருமை, நம்ம தமிழகத்துக்கும் பெருமை தான்.
தொடர்ந்து இது மாதிரி உதவி செய்துட்டு இருக்கிறதுனால இது ரொம்ப எங்கள் மாற்றுத்திறனாளி சமூகத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மாற்றுத்திறனாளியோட வாழ்க்கை தரமும் மேம்படுது. இதனால் வந்து உதயநிதி அண்ணன் அவர்களுக்கும் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.